Om Sairam. என் அன்பு குழந்தையே, பொன்னான புதன் தங்கமே, உனக்கான நாள். இந்த நாளில் விநாயகரை என்னோடு வழிபட்டு விடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நீ மனதில் நினைத்தது நிச்சயமாக நடக்கும். உன் வேண்டுதல் பலித்துவிடும் தங்கமே. இந்த நல்ல நாளில் நல்ல செய்தி தர நீண்ட நேரமாக அதனால்தான் நானும் விநாயகரும் உன் வீடு தேடியே வந்துவிட்டோம். அழைப்பாயா கண்மணியே? கால் வலிக்கிறது தங்கமே. செல்வமே, உன் கவலைகளை நாங்கள் தீர்த்து வைக்க வந்துவிட்டோம். இதுதான் உன் முதல் நல்ல செய்தி. உன் கவலைகளை நாங்கள் தீர்த்து வைக்க வந்துவிட்டோம். எங்களை நம்பு. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்தால் இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா இருக்கிறது. சற்றும் தாமதிக்காமல் என் பிள்ளைகளுக்காக நல்லது செய்ய நாங்கள் இருவரும் வீடு தேடியே வந்துவிட்டோம். கண்மணியை, நாங்கள் ஒன்று சொல்லட்டுமா? உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன் வாழ்க்கையை கரைத்து கொண்டிருக்கும் உன்னை நினைத்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, உன் வேலை பழு, வேலை ப சுமை அதிகம், உன் மனதில் உள்ள சுமையும் அதிகம், உன் வேலை சுமையும் அதிகம், மன உளைச்சல் என நீ படும் கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள். என் பிள்ளைகளாகிய நீங்கள் எப்போதும் உங்கள் விருப்பப்படியே செய்யுங்கள். இனி அவர்களை பற்றியெல்லாம் கவலை கொள்ளக்கூடாது. என்றும் அவர்கள் உன்னிடம் கைதட்டி வாங்க வைத்திருப்பேங்களே தவிர நீ அவர்களின் வாசலில் நிற்கும்படி உன்னை வைத்திருக்க மாட்டோ. உன்னை தேடி அவர்களை நாங்கள் வர வைக்கிறோம். எங்களை நம்பு. உன்னை தேடி வெற்றியும் நிம்மதியும் வரச் செய்து விட்டோம். பொறுத்திருந்து பார். பொன்னான புதன், புதன் கிடைத்தாலும் பொன் கிடைத்தாலும் இந்த விநாயகரும் இந்த சாயியும் வருவது உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தங்கமே. உனது அனைத்து துன்பங்களையும் துயரங்களையும் நீங்க செய்ய போகிறோம். நாங்கள் தரும் நல்ல செய்தி இதுதான். உன் வாழ்க்கையில் சுபிட்சம் பெறுவதற்காக நிச்சயமாக உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்ற வேண்டி உன் வீடு தேடியே வந்துவிட்டோம். உன் மனபாரத்தை எங்கள் காலடியில் வைத்துவிடு. எழுந்திரு, எங்கள் காலடியில் வைத்துவிடு. அதை நாங்கள் பார்த்து கொள்கிற மகிழ்ச்சியோடு, புன்னகையோடு, மனமகிழ்வோடு, மன நிறைவோடு வாழப்போகிறாய். வாழச் செய்ய போகிறோம். நாங்கள் இருக்க பயம் இருக்கக்கூடாது.
செல்வமே, உன்னுடைய கஷ்டத்தை நாங்கள் எப்படி அறியாமல் இருப்போம்? எந்த எந்த இடத்தில் கஷ்டப்படுகிறீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். வாழ்க்கை என்பது நாணயம் போல. எத்தனை முறை சொல்கிறேன், வாழ்க்கை என்பது நாணயம் போல. யோசிச்சுப்பார். இன்பம் ஒரு பக்கம் இருக்கும், துன்பம் ஒரு பக்கம் இருக்கும், கஷ்டம் ஒரு பக்கம் இருக்கும், பெருத்த சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம் தான் கண்ணுக்கு தெரியும், மறந்துவிடக்கூடாது. மறுபக்கமும் அதனுடைய வாய்ப்புக்காக காத்திருக்கும். அதே போல்தான் துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ நீ தேடினால் அது மிகப்பெரிய ஏமாளித்தனம். பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான். என் பிள்ளை நீங்கள். பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான், பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழந்து விடுவான். நீ நல்லது மட்டும்தானே செய்து கொண்டிருக்கிறாய், நாங்கள் பார்த்து கொண்டே தானே இருக்கிறோம். பின் உனக்கு கஷ்டங்களை தந்து கொண்டே இருப்போமா? சொல் பார்க்கலாம். உன் கடமைகளை மட்டும் நீ தவறாமல் செய்துவிடு. உன் கடமைகளை மட்டும் தவற விடாதே. நிச்சயமாக சீரும் சிறப்புமாக வாழ்வாய். நல்லது நடக்கும். நடப்பவை அனைத்தும் நாங்கள் நன்மை அடையச் செய்வோம். மகிழ்ச்சியாக இரு, மகிழ்ச்சியாக இருப்பாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. செல்வமே, பிரச்சனைகளை தாங்க முடியாமல் குமுறுகிறாயா? கண்களை மூடிக்கோ தங்கமே, இப்போதே கண்களை மூடிக்கோ. மறுகணமே உன் அருகில் நானும் விநாயகரும் இருப்பதை நிச்சயமாக உணர்வாய். வினை தீர்ப்பவன் இந்த விநாயகன். உன் பிரச்சனைகளை தீர்ப்பவன் இந்த சாயி. உனக்கு அதிர்ஷ்டம் இருந்துவிட்டது தங்கமே. இப்போது கண்ணை மூடி கண்ணை திற. மறுகணமே உன் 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 அருகில் நாங்கள் நிற்பதை உணரப்போகிறாய். அதிர்ஷ்டம் இருப்பதால் தான் நீ இந்த பதிவை கேட்கிறாய். உனக்கான நேரம் இது. எங்களை நீ மறக்கவில்லை என்றால் நம்பி இந்த பதிவை முழுவதுமாக கேள். நீ கேட்டது கிடைத்துவிடும். ஆனால் மிக மிக கவனமாக இரு. நீ இப்போது கஷ்டப்படுவதற்கு காரணமே கவனமில்லாமல் இருப்பதுதான். இதை தெரிந்து உன்னை சுற்றியுள்ளவர்கள் பல பேர் பலவிதமாக நடந்து கொள்கிறார்கள். பத்தாம் பசலியாக இருக்காதே தங்கமே. கவலைப்படாதே. நாங்கள் கூறும் அறிவுரைகளை கேட்டு நடந்துக்கோ. இனி யாராலும் உன்னை அசைக்க முடியாது. பொறுத்திருந்து பார். ஒரு அதிசயத்தை பார்க்கப் போகிறாய். அற்புதத்தை நாங்கள் நிகழ்த்தப் போகிறோம். உன்னிடம் அதிமுக்கியமான ஒன்றை சேர்க்கப் போகிறோம். அதுதான் இன்னொரு நல்ல செய்தி.
உனக்கானதை உன் கையில் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சி அடையப் போகிறாய். நாங்கள் இருவரும் கொடுப்பதை தவற விடாது பெற்றுக்கொள். பல தடவை நாங்களும் கூறிவிட்டோம், வேறு யாரையும் நம்பாதே, மூன்றாம் மனிதனிடம் அனைத்தையும் கூறாதே என்று சொல்கிறோம். வெகு தெளி வெகுளித்தனமாக இருக்கக்கூடாது. நாங்கள் சொல்வதையெல்லாம் கேட்டால் உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் நிச்சயமாக நடக்கும், கிடைக்கும், ஏற்படும். நீ நீண்ட நாட்களாக ஏங்கி தவித்தது நிச்சயமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. இறுதியாக நாங்கள் சொல்லும் அறிவுரையை நல்லா கேட்டுக்கோ, அதன்படி நடந்துக்கோ. கெட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து மீண்டு வந்து விட்டாய்தானே, மீண்டு வந்து விட்டாய் என்று சந்தோஷப்பட்டுக்கோ. நல்ல வேளை மோசமானவர்களிடமிருந்து தக்க சமயத்தில் விலகிவிட்டோம் என்று உன்னுடைய அடுத்த இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களை நினைத்து பதைபதைக்காதே, வேண்டாம், அவர்கள் நல்லவர்கள் அல்ல. உன்னை போன்ற நல்ல உள்ளத்தை இழந்துட்டோங்கிற வருத்தத்தை தான் அவர்களுக்கு உணரச் செய்ய போகிறோம். எனவே தீமை செய்தவர்களை உதறி தள்ளிவிட்டு சென்று கொண்டே இருங்கள். தடங்கள் இல்லாமல் வெற்றி பெறுவீர்கள். உனக்கு சோதனை அதிகமாக இருந்துச்சுன்னா நன்மை மிகப்பெரிய அளவில் வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். தீமை செய்தவர்களை பார்த்து தயவு செய்து கோபப்பட வேண்டாம், பழிக்கு பழி வாங்க வேண்டாம், மன்னித்து விட்டு விடுங்கள். உன்னுடைய பெருந்தன்மை அங்குதான் இருக்கிறது. நிச்சயமாக எங்கள் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். ஒவ்வொரு மாற்றத்திற்கும் காரணம் உண்டு, கவலை கொள்ளாதே. உன் சாயியும் விநாயகரும் இருக்க பயமேன் உனக்கு? நாங்கள் இருக்கிறோம், உங்களை பார்த்து கொள்கிறோம். குடும்பத்தோடு நீடூழி வாழ, சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று நீடூழி வாழ எங்களுடைய ஆசீர்வாதம் அநேகம் உண்டு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.